யார் பாடும் பாடல் என்றாலே சீராதி நம்மை சீராதி.
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது நம்மை சேராது.
யார் பாடும் பாடல் என்றாலே சீராதி நம்மை சீராதி. காற்றின் கலப்பிதான் ஒரு பாட்டு, காதல் தீர்க்கும் நேரம் அது வாழ்த்து கொள்ளுதான். வாழ்த்து பாடும் நேரம் அது
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது நம்மை தேராது.
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தேன் உயிரை வீணாக.
கனவி வாழ்வாகி வாழ்வி கனவாகி வளர்த்தியேன் உயிரை நினைவாக.
கனவி வாழ்வாக வாழ்வி கனவாக வளர்த்தேன் உயிரை வீணாக. நெடுநாள் பயணம் இன்றோடு ஓய்ந்ததென்ன, நினைவும் கனவும் இன்றோடு சாய்ந்ததென்ன, என்னுடைய சோகமெல்லாம்
என்னுடைய சோகமெல்லாம்
என்னுடைய சோகமெல்லாம் யார் அறிய கூடும்? கூடிவிட்ட பின்னாலே பாடியது தான் வாழ்க்கை பொய்யாச்சு, புது காணல் நீராச்சு, இதயம் ஒன்று இரண்டாச்சு.
யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது நம்மை தேராது.
இரண்டு இருந்தால் அன்பேது துன்பம் இனிமே இங்கேது.
அன்பில் இரண்டீது இருந்தால் அன்பேது, இன்பம் இனிமேல் இங்கேது.
அன்பி இரண்டீது இருந்தால் அன்பேது துன்பம் இனிமே இங்கேது. மறிந்தால் பிழைக்கும் உடல்தான நான் கொண்டு இருந்தால் படைக்கும் இசையாகி நான் எழுந்து என்னுடைய சோகம்,
என்னுடைய சோகமெல்லாம்
என்னுடைய சோகமெல்லாம் யாரறிய கூடிவிட்ட பின்னாலே வாடியது பாதி வாழ்க்கை பொய்யாச்சு, புது காணல் நீராச்சு. இதயம் ஒன்று இரண்டாச்சு.
என்னடி?
யார் பாடும் பாடல் என்றாலும் நம் பாடல் போலேயாகாதே.
எங்கடி கத்துக்கிற, எங்கடி கத்துக்கிற? ஒரு பெற்றெடுத்த தாயினை பார்த்திருந்தா என் தாலி அத்திருப்பியா? என் பூவை மட்டும் பறித்திருப்பியா? உன்னை வளர்த்த கைய குளத்துல கழுவ அப்படி தேவடியா பெற்றெடுத்த மகளே, நான் பெற்றெடுத்த மகளா இருந்தா என் தாலி அத்திருப்பியா? ஏய் முடி பேசாத, பேசவே பேசக்கூடாது.
இல்லம்மா.
ஏண்டி சின்ன சிறிய வயதிலிருந்து தாய் முகனா உனக்கு என்னன்னு தெரியுமா? தாய் முகத்தை பார்த்திருப்பியா? சின்ன சிறிய குழந்தையாக இருக்க வேண்டிய உன்னை வெள்ளி கிண்ணத்திலே உனக்கு அமுதை ஊட்டி தங்க தொட்டிலை தாளாட்டி மார்பீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்துட்டு பாவி, உன்னை வளர்த்த கைய குளத்துல கழுவ. ஏய், உன் தந்தை இருக்கின்றாரு, அவர் என்னை மனமுடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும்போது உன் தந்தைக்கோ 60 வயது, எனக்கு 40 வயது, 40 வயது.
என்னதா?
என்ன?
40 வயசா?
ஆமா,
40 வயசு வரைக்குமா ஊர்ல கரம்பேறிங்க இருந்தா? யாரும்மா உன்னை கட்டி போல? பங்காளி பையன் குடி இருந்தார், அவரு கூட கட்டி போல.
நல்லா இருக்குதாடிய, நல்லா இருக்குதாடி நியாயம்?
நான்
ஏண்டி அவன் யாரு? ஒரு காவல்கார பையன், அவனுக்கு அவ்வளோ இலக்கணமா போச்சு. நான் ரெண்டாம் தரமா வந்தேன், ஊர்ல பாவி எல்லாம் நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கல, ஒரு சொல்லு சொல்லல, ஒரு வேலையை வாங்கல, சக்காலத்தி மகளா நினைச்சு உன்னை வளர்க்கல. 300 நாள் நான் சுமந்த பெற்றெடுத்த மகளா நினைத்து உன்னை வளர்த்தனேன். நீ சரியா இருந்தா ஒரு காவல்கார பையன் கேட்பான அந்த கேள்விய? கேட்டு நிக்கிறியா வழக்கு மாதிரி? ஏன்டா எங்க அம்மா அப்படி கேட்கணும் கேட்டு?
என்னையா காட்ட அப்படி நானா?
ஏய் ஏய், இரு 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 இரு, உச்சா வர மாதிரி இரு இரு இரு.
40 வயசு. இரு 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 இரு. ஓடு ஓடாத ஓடாத.
அம்மா, எனக்கு வெறி எடுத்துக்கிட்டு.
ஏய்
மாயா மாயா வாயில கோல விட்டு ஆட்டம் ஆடுகிறாடா எங்கனா.
ஏய், நீ கேட்டீங்க.
என்ன காட்டா அப்படியா? ஐயா யாரா கதவு மூடு.
கேட்கலாமா? கேட்கலாமா?
என்ன காட்டா அப்படி நானு?
ஏண்டா என்ன நிக்கிறான உலக்க மாதிரி. அவங்க அப்பா என்னை தாலி கட்டி இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும்போது அவருக்கு 60 வயது, எனக்கு 40 வயது.
என்ன இப்ப அதுக்கு
40 வயசுல என்னை எவனும் ஓட்டி போற.
எந்த பாடு காட்டாத மாதிரி உன்னை சொல்ல.
இந்த பாடு இந்த பாடு.
எச்ச 40 ஏக்கரா சும்மா கிடக்குது, அதை ஓட்டி மல்லா கொட்டை போடலான்னு நானும் மிருதங்காரன் பேசிக்கிறோம். மீட்டிங்காரன் நானும்.
ஏண்டா இந்த மாசத்துல என் மேலாட்ட போடுவாங்க? இது என்ன மாசம்?
பிஸ்கட்டா
மாசி மாசம். அது என்ன ஜத
மாசி மாசம் தான்.
இல்லடா, மாசி மாசம். ஏய், நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன், என்னை எப்படி ஆக்கிட்டாடா, என்னை இப்படி ஆக்கிட்டா.
ஆமா
அல்லா. ஏய்,
இந்த வயசுல இம்மா ஆட்டம் ஆடுறியே, அரியாத்துல எத்தனை பயிர பார்த்திருப்பியோ?
எத்தனை பையன், எத்தனை பையனா? எப்படியா? ஏய்,
சாமி வந்து நான் கேட்கறேன், நான் கேட்கறேன், நீ உட்காரு, நான் கேட்கறேன்.
என்னதான் பண்றான்ட்டு என்னடா பண்ற பையா?
இந்த வயசான காலத்துல முன்னாடி எதுவும் பண்ண முடியல.
இரு இரு இரு, பின்னாடி என்னடா பண்ற?
நான் கேட்கறேன், உட்காருமா. ஐயோ, இந்த நெஞ்செல்லாம் வலிக்குதம்மா, அழகாக்குது. இங்கெல்லாம் கூட சேவ் பண்றாங்க.